ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பற்றி பேசலான்னு தான் நான் வந்திருக்கேன். சரிங்களா? இது ஒரு சின்ன வீடியோ தான், பட் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு காசு அனுப்பி தரேன் அப்படிங்கிறாரு. அதுலேயே முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பேஜை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிருக்கணும் அப்படிங்கிறாரு. இதில் என்ன உள்குத்துன்னா, இந்த மாதிரி எல்லாம் யாரும் காசெல்லாம் யாருக்கும் அனுப்புறது கிடையாது. சும்மா ஒரு வீடியோவை ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு விட்டுட்டு, நீங்கள் 1000ஆவது லைக் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் 1000 ரூபாய் தருவேன், 1500 கமெண்ட் யாராவது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் 2000 ரூபாய் தருவேன், உடனே ஜிபே பண்ணுவோம் அப்படிம்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி பட்ட வீடியோக்குள்ளே போய் கமெண்ட் எல்லாம் பாருங்கள். எத்தனையோ பேர் அதை நம்பி பண்ணுறாங்களா இல்லை சும்மா பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் எத்தனையோ பேர் 500 ரூபா அனுப்புங்க, 5000 ரூபா அனுப்புங்க, 50,000 ரூபா அனுப்புங்க, ஏன் 85,000 ரூபா அனுப்புங்க, 1 லட்ச ரூபா அனுப்புங்கன்னு கேட்குறவங்க இருக்காங்க. எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது இந்த வீடியோ போடுறவங்களுக்கு? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டு எத்தனையோ மாவட்டங்களில் எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ முதியோர்கள் இருக்குது, எத்தனையோ குழந்தைகள் காப்பகம் இருக்குது, முடியாதவங்க இருக்காங்க. நான் முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன் ஒரு காலம், அதை நானும் பண்ண மாட்டேன். முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. வேலை செய்ய முடியாதவங்க, படிக்க முடியாதவங்க, பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்க, பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு காசு கொடுங்க, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி நல்ல விஷயம் செய்யுங்க. அதெல்லாம் விட்டுக்கிட்டு சும்மா உங்க வீடியோ ட்ரெண்டிங் ஆகணுங்கிறதுக்காக நான் உங்க கஷ்டங்களை சொல்லுங்க, நான் 50,000 அனுப்புறேன், 80,000 அனுப்புறேன்னு போட்டு நம்மளை ஏமாற்ற தான் செய்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஐடி இல்லை, ஏகப்பட்ட ஐடிகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறனால ஒன்றும் இல்லை, அவங்க ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு இருப்பாங்க. நம்ம கூட நினைப்போம், ஓ இவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு. ஆனால் உள்ள போய் உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு கூட ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. Okay, bye.